Welcome to Kaja Kalviyagam. இந்த வீடியோவில் நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, சயின்ஸ் ஆஃப் ஃபயர், நெருப்பின் அறிவியல். நெருப்பு ஏன் கலர் கலரா எரியுது, அப்புறம் என்னென்ன காரணிகள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல சிம்பிளா பார்ப்போம். நெருப்பு உருவாக மூன்று முக்கிய காரணிகள் இருக்கு. முதல் ஒண்ணு எரிபொருள், அதாவது ஃபியூவல்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டா மரமோ எண்ணெயோ இல்ல பழுப்பு காகிதமோ அது எரியறதுக்கு காரணம். இரண்டாவது ஆக்சிஜன். ஆக்சிஜன் இருந்தாதான் கம்பஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதன் மூலமா தான் இது எரியும். நீங்க வீட்டுல ஊர்ல பார்த்துருப்பீங்க, பாட்டியெல்லாம் விறகு எரிக்கிறதுக்கு ஒரு குழல் மாதிரி வச்சு ஊதுவாங்க. அது இந்த ஆக்சிஜனை ஃபோக்கஸ் பண்றதுக்கு. இல்லாட்டி ஒரு தட்டை விசிறுவாங்க, அகைன் அது ஆக்சிஜனை ஃபோக்கஸ் பண்றதுக்கு. மூன்றாவதா ஹீட், வெப்பம் தேவை. ஒரு குளிர்ந்த இடத்துல நெருப்பு பத்திக்காது, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட வெப்பமாச்சும் இருக்கணும். அந்த வெப்பம் தான் இக்னிஷன் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சிஜன், ஹீட், ஃபியூவல் இந்த மூணு சேர்ந்தா ஃபயர் ட்ரையாங்கிள். புரிஞ்சுதா? ஸோ இந்த மூணும் தேவைங்க. அடுத்து நெருப்பின் வண்ணம். நெருப்பின் வண்ணம் எப்படிலாம் இருக்கும்? நான் முத சொன்ன மாதிரி சிவப்பு நிற நெருப்பு, குறைவான வெப்பம் இருந்தால் சிவப்பு நிறம். மெழுகுவர்த்தி ஏத்தணும் அப்படின்னா சிவப்பு நிறம் 600 to 800 degree சென்டிகிரேட்குள்ள. இதுவே ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் 1000 டிகிரி சென்டிகிரேட், சரிங்களா? இதுவே நீல நிற நெருப்பு 1400 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேல. அதனாலதான் உங்க கேஸ் ஸ்டவ்னா ஒரு நீல நிற நெருப்பு தெரியும், சரிங்களா? அது ஹை டெம்பரேச்சருங்க, சரிங்களா? மெழுகுவர்த்தியில கை வச்சா கூட கை சுடாது. ஆனால் கேஸ் ஸ்டவ்ல நீங்க கை வச்சீங்க, எரியிற நெருப்புல கை வச்சீங்கன்னா அது பயங்கரமா பாதிக்கும். So that's all about fire, the science of fire. Hope you enjoyed our video. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.